அனைவருக்கும் வணக்கம். நியூவாக ஜாயின் பண்ணக்கூடிய பிஜி டீச்சர்ஸ், அதாவது முதுகலை ஆசிரியர்களுக்கான சேலரி எவ்வளோ வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து நமக்கு வந்து போஸ்டிங் இதெல்லாமே போட்டாங்கன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கான பேசிக் பே, பிஜி டீச்சர்ஸ்க்கான பேசிக் பே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு தொள்ளாயிரம். ஸோ இதை வச்சு தான் நமக்கு வந்து கால்குலேஷன் இதெல்லாமே வரும். ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கான டிஏ, இப்போ இருக்கக்கூடிய டிஏ எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் பர்சன்டேஜ். ஸோ அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த முப்பத்தாறு தொள்ளாயிரத்துக்கு ஃபிஃப்டி எயிட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று நானூற்றி ரெண்டு. ஸோ இதுதான் நமக்கு வந்து டிஎன்எஸ் அலோன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இது. ஸோ இதை தாண்டி எக்ஸ்ட்ரா நமக்கு வரக்கூடிய ஹெச்ஆர்ஏ ஹெச்ஆர்ஏ அப்படிங்கிறது பிளேஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஒரு சில இடத்துல ரெண்டாயிரரூவா இருக்கும், ஒரு சில இடத்துல அந்த ஹில்ஸ் அலோன்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. சரிங்களா? நான் வந்து பேசிக்காக ஒரு சில இடத்துல எழுநூறு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பேசிக்காக கொடுத்துருக்கேன் அறுநூற்றம்பது அப்படிங்கிறது. ஸோ இந்த ஹெச்ஆர்ஏ அப்படிங்கிறது சேஞ்சஸ் ஆகும். சரிங்களா? ஒரு சில ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி அது மாறும். ரெண்டு ஐநூறு வரும், ரெண்டாயிரம் வரும், அதுக்கு ஏற்ற மாதிரி மாறும். So next medical allowance. So அது எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா நமக்கு வந்து கொடுப்பாங்க எல்லாத்துக்கும் காமனாக. ஸோ வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா நமக்கான gross amount fifty nine two five two. சரிங்களா? இதுதான் ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் இது எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ் அமௌண்ட் வந்து டிடக்ஷன் பண்ணுவாங்க பத்து பர்சன்டேஜ். ஸோ இதை வந்து நம்மளுடைய பேசிக் பே ப்ளஸ் வந்து அந்த டிஏ இது ரெண்டையும் டோட்டல் பண்ணி அதுலேருந்து நமக்கு வந்து டிடக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அது ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று இது வந்து சிபிஎஸோட டிடக்ஷனு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லி டிடக்ஷன் பண்ணுவாங்க. என்ஹெச்எஸ் அப்படின்னா அந்த நே நேஷ்னல் ஹெல்த்து இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா two ninety five plus five அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதாக பிடிப்பாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எஃப்எஃப், அதாவது ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நூற்றி பத்து ரூபா பிடிப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஃப்எஃப் எஃப்எஃப் அப்படின்னா ஸ்பெஷல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி பிடிப்பாங்க. அது வந்து ஒரு எழுபது ரூபாய்க்கு பிடிப்பாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த பேசிக் பேவுக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினோருவா நமக்கு வந்து பிடிச்சிருவாங்க. ஸோ எதுலேருந்து பிடிப்பாங்கன்னா இந்த ஐம்பத்தி ஒன்பது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நமக்கு வந்து பிடிப்பாங்க. ஸோ நமக்கு வந்து நெட் சேலரியாக, அதாவது அமௌண்ட்டு நெட்டாக நமக்கு வந்து ஏறக்கூடியது எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இதுதான். இது வந்து ஹெச்ஆர்ஏவை பொறுத்து சேஞ்சஸ் ஆகும். இதுதான் வந்து நியூவாக ஜாயின் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நியூவாக ஜாயின் பண்ணாங்கன்னா கிடைக்கக்கூடிய சேலரி. ஸோ இது வந்து அடுத்து நெக்ஸ்ட்டு டிஏ இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அது வந்து சேஞ்சஸ் ஆகும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் டிஏ வந்து சேஞ்ச் பண்ணாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சேலரி வந்து மாறும். இதுக்கு முன்னாடி அந்த டிஏ கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி சேலரி வந்து என்ன பண்ணும், குறையும். ஸோ இது வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதும் டிக்ரீஸ் ஆகிறதும் அந்தந்த ஹெச்ஆர்ஏ பிளேஸை பொறுத்து. சரிங்களா? ஹெச்ஆர்ஏ வந்து ஒரு சில பேருக்கு இன் டூ தௌசண்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சுன்னா அவங்க வந்து ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, வாங்குவாங்க. ஸோ இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் சேலரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கால்குலேட் பண்ணி நமக்கு வரும். அதே பிடிஎஸாக இருந்தாங்கன்னா அதுலேருந்து அந்த ஐநூறுரூவா இதெல்லாமே என்ன ஆகும், கம்மியாகும். ஸோ பிடிஎஸ்க்கு வந்து கால்குலேஷன் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். Thank you all.